கல்லெறிஞ்சு நிற்கிற புள்ளவா
என்னது என்னது
என்னடா இவராங்களா புள்ளமா இவர் வந்து கல்லெறிஞ்சு மா என்ன என்ன நடக்குது வேலையா மா வேலை என்ன என்ன தான் நடக்குது? அப்படி சாத்த சாத்த கொட்டையா தான் ஆள் வந்து இல்லை வேறு என்ன காட்டி காட்டலாம் உங்களுக்கு எது எதுவும் பண்ண ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் மார்க் நினைச்சாங்க ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். சொந்தங்களே, நான் தான் உங்களை வினோ. நாங்களே எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் கோயிலில் நிற்கிறோம். மாமா வந்து பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங்கில் அதை கட்டுற வேறு. அப்போ அவர்கிட்ட வேறுத்ததுக்கு வந்திருக்கோம். அவர்கிட்ட வேறு என்னென்ன மாதிரி நடக்கும்னு சொல்லி பார்ப்போம்ன்றதுக்காண்டி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இவர் வந்து இப்போ இவரை பார்த்தீங்கன்னா இவர் புள்ளமாமா இவராங்க புள்ளமா கல்லெறிஞ்சு நிற்கிற புள்ளமா
என்னது என்னது
என்னடா இவராங்கள புள்ளமாமா இவர் வந்து கல்லெறிஞ்சு நிற்கிற புள்ளமா வந்து எங்களோட மாமாவோட வந்து கிட்டத்தட்ட புள்ள எத்தனை வருஷம் நிற்கிறீங்க மாமாவோட?
மூன்று வருஷம்.
மூணு வருஷம். மா புள்ள வந்து எங்கள் மாமா கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு மேலே போகக்கூடாது. நான் கண்ட அளவு மூணு வருஷத்துக்கு மேலே எனக்கு.
நாலு வருஷம்.
ஆ மூணு நாலு வருஷத்துக்கிட்ட நிற்கிறாங்க. என்ன செய்ய முடியும்?
நல்ல.
கல்யாணத்து நீங்கள் சரி அப்போ கல்ல அருங்க நான் அப்படி அங்கே போட்டு போட்டு திரும்ப வாரம் ஏன்டா என்ன நடக்கண்டா மதில் மதில் ஒரு கண்ட்ராக்டர் தான் அது நடந்து கொண்டிருக்கு. இவர் வந்து இவர் மாணிக்கம். ஏன்னா மாமாண்டா பல வேணும்னு சொன்னாங்க. இவர் இவர் மாணிக்கம். மா மா என்ன என்ன நடக்குது வேலையா மா வேலை என்ன வெளினா புலி அது வெளினா புலி. இங்கே சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே அத்தி வேற வேலை நடக்குது. அங்கால மதில் கட்டி முடிஞ்ச இங்கே அத்தி வேற வேலை நடக்குது. இருந்தால் மதுரை கல் கரியர் வைப்போம். அத்தான் என்னத்தான் நடக்குது? அத்தான் என்னதான் என்ன அழகு என்ன அழகு அத்தானை பார்த்தீங்கன்னா அத்தான் சும்மா இருந்த இதை கட்டி எறிஞ்சது இன்னொரு முன்னோடி அத்தான் அதான் என்னதான் அதான் இல்லாட்டி எங்களை வேறு திறமையிலே உடஞ்ச மாதிரியே உடஞ்ச மாதிரி தான் அப்படி சாத்த சாத்த கொட்டையா தான் உடனே
ஆமாய்யா. அந்த கொண்டா அந்த கொண்டா. ஓடியா ஓடியா எப்பொழுது தான் ஓடியா.
என்ன எப்படி ஒரு இப்படி ஒரு மேசம் கடையை கொடுத்து வச்சுக்கோங்க தான்.
இன்னும் கொஞ்சம் கட்டு தான்.
அது என்ன வேலை வேலை நடக்குது?
வேலை எப்போ தெரியும் முடிக்கிற டைம் தானே.
முடிய டைம் ஆகிட்டேன், அஞ்சு மணி ஆகிட்டு.
கான்கிரீட்டை போட்டுட்டு
பொங்கலில் போடணும். அப்போ என்ன மாதிரி எல்லாம் பிளேன் இடியெல்லாம் முடிச்சாச்சோ? இப்படி மேசன்ற வேலைக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு அத்தி ஆடிட்டீங்க?
இப்போ ரெண்டைக்கு அறுபது
அரை மணிக்கு ஆடிட்டீங்க. புஸ்தகம் உழைச்சி கொடுக்குறீங்களா? என்ன கை கரண்டியை கை மாத்திட்டாரு.
நீங்கள் போட்டி எடுக்கணும் அப்புறம்
ஆடா போயிட்டு தன்னை வித்தியை காட்டுறேன்.
தானே ஒரு காட்டுறது.
சரி அப்படியே முன்னுக்கு போவோம். என்ன என்ன மாமா இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா டிஜே ஃபுல்லாக நிற்கிறார். என்ன மாமா என்ன என்ன செய்றீங்க? அத்திவாரம் பண்ணுறீங்களா? ஃபுல்லாக சுத்த வர எத்தனை எத்தனை அடி அத்திவாரம் மதில்? அறுநூற்றம்பது அடி. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது அடி மதில் கட்டினோம். பெரிய கன்றாக வந்து போல ஃபுல்லாக மதில் கட்டியும் அது நடுவில் வீடு கட்டணும். தனியாக வெட்டுறீங்க? தனி தனி ரெண்டு பேரும் ஆட்டு சைஸை பார்த்தீங்க, ரெண்டு பேரும் தனியாக வெட்டினோம். இந்தியாவில் இவரை பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பொசாண்ட வலது கை, வலது கைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்று இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் அவர்கிட்ட இதை பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சரியா உடைஞ்சிருவீங்க. ஏன்டா இப்படி ஒரு ஆள் இப்படி ஒரு வேலை செய்யணும் பார்த்து உடைஞ்சிருவீங்க. ஏன்டா அவருக்கு வந்து இந்த கால் வந்து ஒரு சின்ன பிரச்சனை, என்ன சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை வேறமா இது எப்படி காலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்து இல்லை அவருக்கு. ஏன்னா காட்டி காட்டலாம் இருக்கா எது எதுவும் அவருக்கு வந்து ஒற்ற கால் இல்லை. ஆனால் மேசன் பை தான் வந்து வேலை செய்கிறார். இங்கே இந்த வீட்டுக்கார முதலாளியா மாதிரி காட்டி பார்க்காம தூ பண்ணிடுவோம் அடிக்கணும் ஒரு ரெண்டு பேர். உள்ள பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஹோல், இதான் வந்து ஓப்பன் ஹோல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே வந்து ஜிப்சம் செஞ்சு செஞ்சுருக்கோம். அது வந்து ஜிப்சம் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே அப்படியே நீ நீளத்துக்கு செஞ்சுருக்கோம். ஏன்னா வந்து இதில் வந்து டைனிங் டேபிள் டைனிங் டேபிள் இப்படி வைக்க வைக்க இதில் வந்து சும்மா பண்ணால் இதில் இருக்கக்கூடிய மாதிரி நல்லா இருக்கும். எதுவும் ஃபுல்லாக முழுமையடையில சும்மா குறை குறை கண்டங்கள்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் அந்த வைக்கிற இடம் இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஜிப்சம் அடிச்சிருக்கும். இதுக்கு இதுக்கு வந்து மேலே வந்து சோலாம்பு மாதிரி ஒன்று நடுவில் வயிறு விட்டுக்கு தான் அதில் சோலாம்பு மாதிரி வரும். இது வந்து பார்த்தோம்னா இது வந்து கிச்சன், இதான் வந்து கிச்சன். இது வந்து இன்னும் வேலை இன்னும் ஃபுல்லாக முழுமையடை. இதில் வந்து அப்படியே கவர்ட்ஸ் மாதிரி வரும், முடியுது அந்த கவர்ட்ஸ் மாதிரி வரும். மேலே மேலே மாதிரி ஜிப்சம் அடிச்சிருக்கும். டைல்ஸ் வேலை என்ன முடியலை, டைல்ஸ் எல்லாம் இருக்கு, டைல்ஸ் வேலை என்ன முடியலை. ஆ இங்கே தான் இருக்குது விஷயம். விஷயம் வந்து இங்கே டைல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக மாமா வந்து ஃபுல்லாக எல்லா டைல்ஸையும் ரக்கிட்டார். டைல்ஸ் வைக்கிற வேலை மட்டும்தான், முழு டைல்ஸும் ரக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் டைல்ஸ் கொஞ்சம் வேற கிடக்கு. மேலே இருக்கா போய் பார்ப்போம் என்ன பிளான்ல இருக்கு. அப்படி சுடர் சுடர் படி மாதிரி இருக்கு, சதுர அப்படியே சுடர் படி. இதுக்கு அப்படியே மேலே மேலே பார்த்தோம்னு சொன்னால் மேலே அப்படியே ஜிப்சம் வந்து கீழே சோளா மாதிரி மேலே ஏதாவது சின்ன வேலையை அடிக்கணும், ஜிப்சம் வந்து சோளா மாதிரி வரும். நீங்கள் சொல்கிற இதுக்கேற்ற மாதிரி வீடு அமையும்.
இது வந்து மேல்தளம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த வளைவு முன்னுக்கு பார்த்து டிசைன் மாதிரி வளைவு, அந்த வளைவு ஃபுல்லாக பிளாட் பிளாட் ஃபுல்லாக என்ன அது பிளாட். இதை வந்து பார்த்தோம்னா முன்னுக்கு அந்த கேபிள் மாதிரி இருந்துச்சு தானே, கேபிள் மாதிரி இருந்துச்சு, அது வந்து பிளாட் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக மேலே எல்லாம் பிளாட், கூரையே ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக பிளாட். இது வந்து என்ன பிளானுண்டா கட்டி ஃபுல்லாக அப்படியே நிலம் மேலே இழுத்துட்டு டைல்ஸ் அடிக்கிறது ஃபுல்லாக அவ்வளோ மே மேலே பெல்கனி மாதிரி சொன்னோம்ல ஃபங்க்ஷன் அதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மாதிரி அப்படியே கீழே போவோம். பார்த்தீங்கன்னா இப்போ மாமா வந்து டேர வேட்டை போய் என்னென்ன மாதிரி அவ்வளோ அவ்வளோ எத்தனை எத்தனை அடிக்குள்ளே அவ்வளோ அவ்வளோ முடியுமாண்டா ஒரு வீடு கட்டுறது.
நீங்கள்
இவராக வந்து எங்களை மாமா, எங்களை அம்மான தம்பி. இவர் தான் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் எடுத்து செய்கிற இவர் தான். இவர்கிட்ட வந்து எப்பவும் என்னென்ன மாதிரி ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே என்னென்ன மாதிரி எவ்வளோ எத்தனை எத்தனை அடி என்னென்ன மாதிரி கட்டக்கூடிய ஒன்று கட்டுப்போம். இப்போ என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா மாமா, இப்போ முப்பத்தி என்ன ஒரு வீட்டில் அகலம் நீளம் வந்து எவ்வளோ வரும்?
நார்மலாக போடலாம். இப்போ காணிக்கேற்ற மாதிரி, இப்போ ஒரு வரப்பு காணியோ ரெண்டு வரப்பு காணியோ அதுக்கேற்ற மாதிரி போடலாம். இப்போ ஒரு வரப்பு காணிக்க போடணுன்றால் முப்பத்தேழு அடி வீடு போடலாம்.
முப்பத்தி அடி வீடு போடலாமே.
முப்பத்தேழு அடி போடலாம்.
முப்பத்தி அடி போடல இப்போ எவ்வளோ முடியும்? சும்மா நார்மலாக பிளாட் ஒரு பிளாட் போ போட்டு
நார்மலாக வெளிநாட்டுக்காரரோ இல்லை உள்நாட்டுக்காரரோ?
வெளிநாட்டு வெளிநாட்டுக்காட்ட எவ்வளோ நார்மலாக முடியும்?
வெளிநாட்டுக்காரர் வெளிநாட்டுக்காரன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய பெரிய லெவலில் செய்வாங்க.
இப்போ நாங்கள் இப்போ முதல்ல நீங்கள் கட்டுறீங்க அந்த மூளை கையில் கோவில் மாதிரி தான் போட்டு கிடக்கு, அந்த வீடு எவ்வளோ முடியுது?
ஓ, அந்த வீட்டுக்கு நார்மலாக ஒன்று எழுபது லட்சம் முடியும். ஒன்று எழுபது முடியும்.
ஒன் ஒன்று முடியும்.
ஒன்று எழுபது ஒரு கோடி எழுபது லட்சம்.
அப்போ வெளிநாட்டுக்கார் ஒரு கோடி ஏழு லட்சம் முடியும். இப்போ நான் காட்டின வீட்டுக்கு வந்து சுவிஸ் என்ன அதில் வந்து சுவிஸில் இருக்க வேண்டிய ஒரு கோடி ஏழு லட்சத்துக்கு கட்டினோம்.
அது ஸ்வீட்ஸ் தானே அவையல். ஓ,
இப்போ நீங்கள் சொன்ன வெளிநாடு சொன்ன அளவுக்கு எவ்வளோ முடியும்? நம்மளை கட்டுண்டா
அது நார்மலாக இப்போ நார்மலாக செய்கிறேன்னு சொன்னால் இப்போ ஒரு தொண்ணூறு லட்சத்துக்கு செய்யலாம்.
தொண்ணூறு லட்சம் இல்லாமல் ஒரு தட்டு அடிச்சு செய்யலாமே.
ஒரு தட்டு எடுத்து தொண்ணூறு லட்சத்துக்கு செய்யலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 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 பிளாட் அடித்து தொண்ணூறு லட்சம் செய்யலாமா? டவ்
ஆடம்பரம் ஆடம்பரங்கள் கொஞ்சம் குறைச்சி, பெரிய லெவல் ஆடம்பரங்கள் இல்லாமல், இந்த ஜிப்சனுகள் இந்த நிறைய லைட்டு இல்லாமல் அப்படி செய்யாமல் ஒரு தொண்ணூறு லட்சம் செய்யலாம்.
இப்போ நான் பார்த்த மாதிரி ஜிப்சம் ஒன்றும் இல்லாமல் சொன்னோம்னா ஆடம்பரம் போச்சு ஒன்று லைட்டாக போட்டி அப்படியே ஒரு பிளாட் அடிச்சு அப்படி செய்யண்டா தொண்ணூறு லட்சம் செய்யலாம். இப்போ ஆடம்பரமாக செய்யண்டா அதே மாதிரி ஜிப்சம் இல்லாமல் அடித்து முன்னுக்கு எல்லாம் டைல்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அப்படியெல்லாம் இது பண்ணி கார்டன் எல்லாம் முன்னுக்கெல்லாம் இது ரவுண்டில் எல்லாம் அடித்து அப்படி செய்யண்டா ஒன்று எழுபது ஒன்று எண்பது முடியும் என்ன அப்படி முடியுமா? இப்போ நோமா சாதாரணமாக வீடு கட்டுற மாதிரி சும்மா நார்மலாக கூரை வீடு அப்படி கட்டினா எவ்வளோ முடியும்?
அப்படி சீட் போட்டு செய்கிறேன்னு சொன்னால் அப்படி ஒரு அறுபது லட்சத்துக்குலாம் முடிக்கலாம்.
சீட் போட்டு செய்கிற செய்கிறேன்னு சொன்னால் அறுபது லட்சத்துக்குள்ள முடிக்கலாமே. இப்போ என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னாங்கன்னா மாமா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மூணு வீடுக்கு மேலே செஞ்சிருப்பார். மாமா முடித்த வீடுகள்லாம் அட அடுத்தடுத்த வார வார வீடியோவில் உங்களை போடுவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களே என்ன சொல்றீங்க, இப்படி ஒரு வீடுகள் இருக்கான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு வீடுகள்லாம் கட்டியிருக்கோம். இப்போ நான் வந்து இடக்கடை வாரது இப்போ மாமா இப்போ வீடு கட்டுறது நான் சும்மா வந்து வந்து பார்த்து ஹெல்ப் பண்ணி கொடுக்குறது.
என்னென்னு சொன்னால் எங்களோட வேலை வந்து தரமாக தரமான முறையில், அதாவது வந்து நாங்கள் நாங்கள் வேலை செய்கிற வீடு எல்லாம் வெளிநாடு எல்லாரும் கூடுதலாக வெளிநாடுலாம் இருக்கிறோம்.
தரம் உறுதியா.
அந்த நம்பிக்கைக்கு தான் எங்களுக்கு வேலையில் வந்துன்றது.
ஆ அது சரி.
தரமான சாமான்கள், அளவான மண், சீமெந்த கலவைகள், கம்பி எல்லாம் சும்மா மற்றாக்கள் வைக்கிற மாதிரி இந்த மேல் நாங்கள் வந்து லங்காட்டோர் கம்பி தான் போடுவோம்.
அது இல்லை இல்லை. என்ன கம்பி போடுற நீங்கள்?
இங்கே எல்லாம் சும்மா பிஎஸ்ஐ கம்பியை போட்டு ஆக்களை பே காட்டுவாங்க.
லங்காடோண்ணா. அது சரி.
நான் ஆக்கள் இல்லாத இடத்தை வேலை செய்தாலும் லங்காட்டோர் தான் போடுறோம். அதாவது வந்து மேல்மாடி வீடுகளுக்கெல்லாம் நாலு கம்பி பதினாறு எம்எல்ஏ போட்டு, பன்னெண்டு எம்எல்ஏ ரெண்டு கம்பி போட்டு, ஆறு கம்பி போட்டு தான் ஆரஞ்சுக்கு ஒரு சிறப்படி தான் குளத்துக்கு கொங்குரி போடுறோம்.
கம்பி போடுறேன்.
சாதாரணமாக குளத்தின் ஆழம் வந்து அஞ்சடிக்கு வெட்டுவோம்.
அஞ்சு ஃபுல்லாக ஓட்டுவோம்.
அஞ்சடி ஃபுல்லாக வெட்டி அஞ்சடி ஆழம் நாலடி சுற்று வெட்டி தான் கீழே முடிஞ்சு கொங்குரி போட்டு அதுக்கு மேலே ஹெல்ப்படை பாய் கட்டி அதுக்கு மேலே தான் தூண் கம்பி தூணை நிப்பாட்டி கொங்குரி போடுவோம்.
கம்பி போடுறேன்.
கொங்குரி போட்டு தான் பிளமாக தான் செய்வோம். பேரை நோமலாக செய்ய
நோமல் நோமலாக செய்யலை. எங்கள் எங்கள் எங்களோட மாவட்ட வேலை வந்து உண்மையிலேயே தரமான கலவை, தரமான இதாக தான் இருக்கும், தரமான வேலையாக தான் இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் வந்து ஒரு தரமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீட்டை காட்டு, இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமே இல்லை. எல்லாம் எல்லாம் வெளிநாட்டுக்காரர், ஒரு தரமே இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். எங்களோட வேலையார் மட்டும்தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும், ஒரு தரமே இல்லை வீட்டில். ஆனால் என்ன என்ன காரணத்துக்காண்டி அப்படி நம்பிக்கை என்றால் நம்ம வந்து இதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வீடு செஞ்சிருப்பார் இதுக்குள்ள மட்டும். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு வந்து இப்போ இந்த வருஷம் ரெண்டு வருஷம் என்ன இது வந்து ரெண்டு வருஷம் தான்.
ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷம் ஆகுது.
ரெண்டு வருஷம் ஏழு எட்டு வீடு கிட்ட செஞ்சிருப்பார். அவ்வளோ நம்பிக்கை. நிறைய வீடு ஏழு எட்டு வீடும் பெரிய சும்மா கொஞ்சம் சி சின்ன சின்ன ஆகணும் இல்லை, எல்லாம் ஃபுல்லாக பொருளில் இருக்காங்கல்ல.
எல்லாம்
எல்லாம் பிரான்ஸ் அங்கே ஜேர்மன் அங்கே நிறைய பெரிய நாட்டில் இருக்காங்கன்னா ஃபுல்லாக செய்கிறது என்ன அப்
ஃபுல்லாகவே வெளிநாடு தான் எல்லாருமே, எல்லாம் வெளிநாடு இருக்காரு நம்பிக்கை.
நம்பிக்கை, அவ்வளோ நம்பிக்கை. சதீசன்னு சொன்ன
முதல் முதல் ஒரு பில்டிங் தான் உண்டு மெயின் ரோட்டில், அதாவது வந்து கிராமக்கோடு, கிராமக்கோடு தான் கிராமக்கோட்டில் ஒரு மூன்று மாடி கட்டுறோம் பில்டிங்கோட சூசில் நிற்கிறால கட்டி கொடுத்தேன்.
கிராம கிரா கிராம கூட பில்டிங் காட்டின வேணும்.
அதுக்கு பிறகு அவை தங்களோட சொந்தக்காரர்களாம் சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து வீட்டுக்கிட்ட செய்கிறோம். அதில் ஒரு நாலு வீடு மேல் மாடி வீடு, மிச்சம் எல்லாம் அளவான வீடுகள், பாத்ரூமுகள், மதில்கள்.
மேல் மாடி கூட பாத்ரூம் கூட
இப்போ இந்த காணிக்கை நிற்கிற காணிக்கை ஒரு ஆயிரம் அடி மதில், அந்த அஞ்சு பருப்பு காணிக்க அஞ்சு ஆறு பருப்பு காணி வரும் நினைக்கிறேன்.
ம்
இன்னும் தொள்ளாயிரம் அடி கிட்ட வரும். அது செய்து கொண்டு இருக்கோம். அது முடிச்ச பிறகு இதுக்குள்ள ரெண்டாக பிரித்து காணியை ரெண்டு வீடு போட போகிறோம். மேல் மாடி ரெண்டு மாடி வீடு போட போகிறோம்.
ரெண்டு மாடி கூட அது எவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ள அதை போடுறீங்க அந்த வீடு வந்து?
அது பட் அது வந்து இப்படி தான் ஒன்று வந்து ரெண்டு நாற்பது
ம்
நார்மலாக ரெண்டும் ரெண்டு நாற்பது அப்படி தான். அது ரெண்டு பிள்ளைகளுக்கு தான் செய்து கொடுக்க போகிறார் கூட. ரெண்டும் ஒரே பட்ஜெட் தான், ஒரே மாதிரி வீடு, ஒரே பட்ஜெட்.
ஒரே பட்ஜெட் தானே. ரெண்டு நாற்பதுனா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர், ரெண்டு கோடியே நாற்பது லட்சம்.
ரெண்டு கோடி நாற்பது லட்சம்.
மார்க்கெட் நினச்சிட்டாங்க ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம், ரெண்டு கோடியே நாற்பது லட்சம். வந்து காணியை பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய ஒரு ஏழு எட்டு பேர் இப்போ காணி தானே. அதுக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும் வர பிரிச்சு பிரிச்சு கட்ட கட்டி கொடுக்க போயிடும் போல. சொன்னால் அவ்வளோ நம்பிக்கை என்ன சதீஷ் சதீஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னால் அவ்வளோ ஒரு நம்பிக்கை, அவ்வளோ ஒரு தரமான வேலை, தரமான கம்பியல் போட்டு தான் வேலை செய்கிறது வந்து. அவர் வந்து உண்மையிலேயே முதல் முந்தின காலங்களில் வந்து சொன்ன சொன்னால் நம்ப மாட்டீங்க.
திட்ட வீடு இருக்கு தானே, அந்த அந்த திட்ட வீடுகள், மற்ற கர்தாஸ் நிறுவனம் அந்த வீடு, அது அது நிறைய நிறைய அந்த திட்ட வீடுலேருந்து ஆரம்பிச்சு தான் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்காங்க. அது என்னத்துக்கால வந்து என்னத்துக்கான என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நேர்மை வந்து அவன்கிட்ட அவர்கிட்ட நேர்மையும் அந்த உழைப்பும் என்ன. அவர் பொய் போகிற ஆள் ஒன்றும் இல்லை. சில வந்து என்ன செய்யணும், ஆக்கள் இல்லை தானே கலவையை குறைச்சி போட்டு சும்மா கொள்ளை அடிச்சுட்டு போகிறது அப்படி இல்லை. கலவைன்றா அந்த கலவை கல்லையை பார்த்தீங்கன்னா விளங்கு, அந்த கலரை பார்த்தீங்கன்னா விளங்கு. எல்லாம் டெண்டு எல்லாம் டெண்டு ஒன்று கலவை தானே என்ன?
அறுபது ரெண்டு ரெண்டு கலவா நான் ஐம்பத்தஞ்சு கல் தான் படுத்தி வீடு கட்டுறேன். முதலுக்கோ சரி வீட்டுக்கோ ஐம்பத்தஞ்சு கல் கல் தான். மற்ற எழுபது எழுபத்தஞ்சு தான் படுத்துவேன்.
அதுதான்
நாங்கள் நம்பிக்கைக்கு ஐம்பத்தஞ்சு கல் தான் படுத்துவோம்.
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல் வந்து கடையில் வாங்குறேன் இல்லையா, கல் வந்து ஒரு கல் கடையில் வாங்குறேன். நாங்கள் மாமா கட்டுற வீடு வந்து கல் வந்து ஒன்று கடையில் வாங்க எல்லாம் அதில் அதில் வந்து தான் கலவை வந்து ரெண்டு ரெண்டு கலவை.
எவ்வளோ கருத்து
ஏன்னா புற கால போக்குல படிக்கக்கூடாது. என்ன இல்லை அப்போ அப்படி இருந்தால் தான் வேலை வந்து எங்களுக்கு நிலை நிற்கும். தம்பி தான் என்ன வேறு செல்லம் மேலே. ஏன்னா சின்னலேருந்து நான் வந்து இவரோட பட்டம் ஏற்றுற பட்டம் ஏற்றுறா இவரோட போயிடுவார். இன்னொரு மாமா இருக்கா கண்ணன்னு சொல்லி, அவர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக். அவர் என்ன சொல்லுவாங்க என்னண்டா அவர் அடிப்பார் எங்களுக்கு இரண்டு பேர். அப்போ நான் அவரோட வித செய்யறே இல்லை. இவர் வந்து செல்லம் மாதிரி குட்டி மாமா இவருடைய எல்லாத்தையும் செய்கிறாரு. என்ன பட்டம் ஏற்று நாங்கள் ஏற்றுறது எல்லாம் இல்லை எல்லாம் இவர் எனக்கு கரெக்டாக செய்வார்.
போடுங்க, முக்கியம் நான் போடுங்க.
என்னென்ன செய்ய விருப்பம் இவருக்கு. அதாண்டி மாமாட்ட வேலை செய்கிற இடத்துக்கு வந்து போட சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு எடுத்த வீடு வந்து அது ஃபினிஷிங் இன்னும் முடியலை. அது முடிஞ்சு அதை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மாமா ஒரு வீடு கட்டுறார். அந்த வீடு வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நல்லா இருக்கும். அந்த அடுத்தடுத்த வீடியோவில் அந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இருக்கும். அது வரைக்கும் நான் உங்கள் வினு. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறாங்க, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறாங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஓகே, அது வரைக்கும் நான் உங்கள் Vinu vlog.